கிருஷ்ணர் பிறந்தது யது குலம், ஆனா வளர்ந்தது பத்து வயசு வரைக்கும் இடைக்குலத்தில் வளர்ந்தார். இடைக்குலத்துக்கு சில எக்ஸெப்ஷன்ஸ்லாம் மனு அந்த காலத்திலேயே கொடுத்திருக்கு. இப்ப அவளுக்கெல்லாம் ஒரு வஸ்திரம் தான், இடையர்களாக பிறந்தால் ஒரு வஸ்திரம். இந்த மாதிரி கீழே ஒண்ணும் மேல ஒண்ணும் கிடையாது. இப்ப மேல இருக்கக்கூடிய வஸ்திரம் சுத்த வஸ்திரம்னு பேர். ஏன்னா it doesn't have general association with the lower part of your body. நான் புருஷாளுக்கு சொல்றேன். இப்ப பாத்ரூம் போயிட்டு வரோம்னா அப்போ ஒண்ணும் இதை ஒரு மாதிரி மாலையா போட்டுக்கணும், தலை முண்டாசா கட்டிக்கணும், அப்படிதான் விதி. ஏன்னா இதுலதான் சுத்த வஸ்திரம். பிரசாதம் கொடுத்தாலும் இந்த வஸ்திரத்துலதான் வாங்கிக்கணும். பெருமாளுக்கு தீர்த்தம் கொடுக்கறான்னா இப்படி ஸ்திரீகள்னா நீங்க உடனே புடவை தலைப்பை இப்படி வச்சுப்பேன், இங்கேயான இப்படி வச்சுக்கணும். இது சுத்த வஸ்திரம். இடையர்களுக்கு அப்படி கிடையாது. அவர்கள் ஒரே வஸ்திரம் தரிச்சாலும் ஆச்சாரம் தான். அதனால்தான் மன்னார்குடியில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் இன்னும் தேவகியின் பிள்ளையா இல்ல, இன்னும் யசோதை பிள்ளையா தான் இருக்கார். அதனால கீழே எந்த வேஷ்டி கட்டுறாளோ அதையே முன்பக்கமா இப்படி கீழே கச்சம் மாதிரி எடுத்துன்னு போய் பின்னாடி இழுத்துண்டு வந்து தலையில முண்டாசா கட்டிடுவா. ஒரே வஸ்திரம் தான். நீங்க முன்னாடியிலேன்னு பார்க்கும்போது மேல ஒண்ணு கீழே ஒண்ணு இருக்கா மாதிரி இருக்கும். திரும்பி போய் பார்த்தேன்னா தெரியும் அதே வஸ்திரம் மேல போயிருக்கு, ஒரே வஸ்திரம் தான். இடைக்குலம். இடைக்குலத்துக்கு இன்னொன்னு என்னன்னா பசுவோடு இருப்பதால், ஞாபகம் வச்சுங்கோ, பசுவோடு இருந்துட்டோம்னு வச்சுங்கோ, அந்த பசு இருக்கக்கூடிய இடம் கவு ஷெட்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல சந்தியாவந்தனம் பண்ணா அவ்வளவு வசதி. நீங்க உடனே சொல்வேள், என்ன சார் சந்தியாவந்தனம் பண்ணக்கூடிய இடம் சுத்தமா இருக்க வேண்டாமா? இங்க அது மூத்திரம் போடுறது, சாணிய போடுறது, என்னென்ன வைக்கோலம் அதுவும் இதுவுமா இருக்கு. அதுதான் சுத்தம். பசு இருக்கக்கூடிய இடம் சுத்தின்னு பேர். அதனால்தான் நமக்கு சுத்தி ஏற்படணும்னாலும் பசு கொடுக்கக்கூடிய பஞ்சகவ்யத்தை சாப்பிடணும்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. பசுக்கு அவ்வளவு சுத்தி. இப்ப அது நம்மளை நக்கித்துன்னு வச்சுங்கோ, நீங்க உடனே அது அலம்பி விழணுங்கிறது இல்லை, அந்த பசுக்கு அந்த எச்சல் நம்ம மேல கிடையாது. இதே நம்ம அதை நக்கிவிட்டோம்னா அது குளிக்கணும், நமக்கு ஒரு வேல்யூ இல்லைன்னு வச்சுக்கோ. அது நம்மளை பண்ணித்தானே ஒரு ப்ராப்ளம் இல்லை. பசுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் பெரியவாள்லாம் கொடுத்திருக்கா. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, இந்த இந்த ஜாத்தி விசேஷங்கள்லாம் அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து கிருஷ்ணர் அதுல இருந்து என்ன தெரிஞ்சு விட்டார், அதுவோ என்ன நக்கிறது, சுத்தி அடைஞ்சு விட்டேன்னா அதுக்கு குளிக்கணும். அதனால கிருஷ்ணர் குளிக்கவே மாட்டார். ராமராவது ரொம்ப ஆச்சாரம், கிருஷ்ணர் குளிக்கவே மாட்டார். அதனாலதான் மெனக்கெட்டு பெரியாழ்வார் அமலந்த பிரானே நாரணா நீராடவாராய், நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாடவாராய். போன வருஷம் குளிச்சுட்டேடா, ஒரு வருஷம் ஆயிடுத்துரா கண்ணா, ஒரு நாளாவது குளிக்கவான்னு பிரார்த்தித்து கூப்பிட்டாள். அப்படின்னா ஆயனாய் வளர்த்தேனோ யசோதையை போலே, ஒரு ஆய்ப்பிள்ளையாக அந்த பிள்ளை வளர்ந்தான். ஆயர் குலத்தில் ஒரு அணிவிளக்காக தோன்றினான். அந்த யசோதையின் வயிற்றை கடைந்தெடுத்த செல்பவன். அதனால அந்த பெண் சொல்றாளாம், ஆயனாய் வளர்த்தேனோ யசோதையை போலே.